ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் Sahiveera novels YouTube channel. இன்று நாம் கேட்கப் போகும் சிறுகதை பேரனின் ஆசையும் பாட்டியின் காஞ்ச தோசையும். ஆசிரியர் sahiveera அவர்கள். ஒளிவடிவம் ஆர்ஜே ராஜேஷ். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். தன் பாட்டியை அழைத்து கொண்டு அந்த உயர்தர உணவகத்திற்குள் சென்றான் இளவயது பேரன். கிராமத்திற்கு செல்லும் போதெல்லாம் ஊருக்கு வந்தவனுக்கு அவர் விருந்து வைக்க, இப்பொழுது தன் ஊருக்கு வந்திருக்கும் பாட்டிக்கு அவனும் விருந்து வைக்க இங்கு அழைத்து வந்தான். வரும் வழியில், பாட்டி நான் இங்க உங்களுக்கு விருந்து வைக்கிறேன், அதுவும் எனக்கு பிடித்த ஒன்று என்று கூற, பேரனுக்கு பிடித்தது என்ற பட்டியலில் அந்த பெயர் முகம் தெரியா உணவை சேர்த்தார் பாட்டி. அடுத்த முறை ஊருக்கு வரும்போது செய்து கொடுக்க. பாட்டி, நீங்க பீட்சா சாப்பிட்டது இல்லையே, இங்க சாப்பிட்டு பாருங்க, அதன் சுவை அப்படியே உங்க நாவிலே இருக்கும் என்று ஏதேதோ ஆசை வார்த்தைகள் கூறினான். பாட்டியும் பேரனிற்காக சம்மதித்து வந்திருந்தார். சற்று நேரத்தில் பேரன் ஆர்டர் செய்த பீட்சா வர பாட்டியின் முகம் அஷ்ட உணலாகியது. என்றா பேராண்டி, என்றா இது ஒரு காய்கறி தோசைக்கா இவ்வளவு அலும்பு பண்ண? வீட்டிலேயே சொல்லியிருந்தா நம்ம செல்லத்தாயிட்ட சொல்லி சுட்டுத்தர சொல்லியிருப்பேன்ல. ஐயோ பாட்டி, இது தோசை இல்ல பீட்சா என்றா பேராண்டி கூறு கட்டத்தனமா பேசுற. இது தோசைதான், அந்த ஓட்டல்கார சண்டால பாவி உன்னை ஏமாத்துறான் என்றார். அங்கிருந்த சிலர் இவர்களை பார்க்க பேரன் சங்கடப்பட்டு ஒருவேளை பாட்டி சாப்பிட்டு பார்த்தா அவங்களுக்கு பிடிச்சிடும் என நினைத்து கொஞ்சம் எடுத்து ஊட்டினான். அவ்வளவுதான், பாட்டிக்கு நாக்கே சொரணி இல்லாமல் போய்விட்டதோ என்ற உணர்வு. வாயில் வைத்ததை மெல்ல அவர் பல்லிடுக்கில் மாட்டிக்கொண்டது சில. அவர் எழுந்து சென்று துப்பிவிட்டார். பேரன் விழித்து கொண்டிருக்க அவர் சத்தம் போட ஆரம்பித்தார். என்றா பேராண்டி, என்ன எழவு இது? சீச்சி, இந்த காஞ்சி போன தோசைக்கா இவ்வளவு காசு கொடுத்து வாங்குன? உன்ற அம்மா கிட்ட கேட்டிருந்தா வகை வகையா சுட்டு கொடுத்துருப்பாளே, அதுவும் சூடா. இத பாரு, ஆறி போய் கிடக்கு. மனுஷன் திம்பானா இத என உரக்க கேட்க அங்கு பீட்சாவை சாப்பிட்டு கொண்டிருந்த அனைவரும் விருக்கென்று திரும்பி பார்த்தனர். பேரன் திரு திருவென சங்கடமாக முழிக்க, அச்சச்சோ, இந்த பேராண்டி முகம் வாடி போச்சே. எனக்கு தெரியும்பா, வீட்டுல தோசை மிருதுவா இல்லைனாலே நீ சாப்பிட மாட்ட. இவன் ராட்டி கணக்கால சுட்டு தரான், விக்கி கிட்ட செத்தா அவனா பதில் சொல்லுவான். நீ வா சாமி, உங்க அம்மா கறிக்கிட்ட சொல்லி உனக்கு வகை வகையா ராட்டி சீச்சி தோசை சுட்டு தர சொல்றேன்.
இந்த ராட்டிக்கு பக்கத்து வீட்டு வேளாம்மா சுட்டு தர அடையே நல்லா இருக்கும், வாயா என கையை பிடித்து இழுத்துச் சென்றார். அவன் அசடு வழிய அங்கிருந்தவர்களை பார்த்துவிட்டு வெளியேறினான். பாட்டி அதோடு சும்மா இல்லாமல், இந்த காஞ்ச தோசைக்கு இவ்வளோ காசு கொடுக்க முடியாது என்று சில பல அவர் மொழி ஆங்கில வார்த்தைகளை வீசிவிட்டு, இனிமேலாவது காஞ்சு போறதுக்கு முன்னாடி எடுக்க சொல்லு பேராண்டி, எனக்கு தெரியும் அவன் அந்த செல்லு டப்பாவை நோண்டிக்கிட்டே பராக் பாட்டுட்டு தோசையை காய விட்டுருப்பான் என்றார். அங்கிருந்த சர்வர் ஆர்டர் எடுக்க கையில் வைத்திருக்கும் மொபைலை பார்த்து. வீட்டுக்கு வரும் வழியெல்லாம் பாட்டியின் புலம்பல். வீட்டுக்கு வந்து அம்மாவிடம் சொல்லி பேரனுக்கு காய்கறி தோசையை மிருதுவான பதத்தில் ஊத்தி கொடுக்க சொல்லி அம்மாவிற்கு எக்ஸ்ட்ராவா சமையல் கிளாஸ் எடுத்தார் பாட்டி. அம்மாவிடம் இருந்த பொறுமையும் பறக்க அப்பாவிற்கு தினம் அர்ச்சனையும் பறந்தது. பாட்டி இரவு நேரத்தில் கத்த அனைவரும் திடுக்கிட்டு கேட்க அவர் சாப்பிட்ட பீட்சா பல்லெடுக்கில் மாட்டி பல்வலி ஏற்பட்டதாக புலம்பி இதோ இப்பொழுது மருத்துவமனையில் நிற்கிறேன். அதோடு மருத்துவர் என்ன சாப்பிட்டீங்க என்று கேட்டதற்கு பாட்டி காய்கறி தோசை என கூற நான் பீட்சா என்று விம்பார் போட்டு விளக்கினேன். அவர் என்னை முறைத்து விட்டு, பாட்டி நீங்க இது போல சாப்பிடக்கூடாது என பீட்சாவின் நன்மை தீமைகளை எடுத்துரைக்க பாட்டி இனி ஒருபோதும் அதை சாப்பிடக்கூடாது என பேரனிடம் சத்தியம் வாங்கி கொண்டுதான் ஊருக்கு கிளம்பினார். அவரை பஸ் ஏற்றிவிட அழைத்துச் செல்லும் வழியில் மறுபடியும் அந்த கடையை பார்த்தவர் கழுத்தை வெடுக்கென திருப்பிக் கொண்டார். அப்புறம் தினம் காய்கறி தோசையா கொடு பிள்ளைக்கு என பல அறிவுரைகள் தொலைபேசி வாயிலாக எங்க அம்மாவை அடைய, என் அம்மா கோபமடைய, நான் என் ரூமில் அடைய, என் தந்தை கட்டிய பாவத்திற்கு என் அம்மாவிடம் சில பல திட்டுகளை அடைய, இறுதியில் நான் பாட்டியில் ஊருக்கு செல்லும் நாளும் வர பாட்டி எனக்காக காய்கறி தோசையோடு காத்திருந்தார் ஆசையாக. நன்றி நண்பர்களே, கதை முடிவுற்றது. தொடர்ந்து sahiveera novels YouTube சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த சிறுகதை பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதோட நம்மளுடைய sahiveera novels YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பதான் அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மீண்டும் அடுத்த ஆடியோ நாவலில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே ராஜேஷ். நன்றி.